மேச ராசி நண்பர்களே, இன்னைக்கு நாள் நல்லா இருக்கு, உங்களுக்கு நேரம் நல்லா இருக்கு, அதனால இன்னைக்கு நல்லா இருப்பீங்க. இன்னைக்குள்ள நிறம் நீல நிறம். ரிஷப ராசி நண்பர்களே, இன்னைக்கு வெயில் சம்பந்தப்பட்டு இல்லை வந்து வெயில் அலைகிறது எல்லாம் கொஞ்சம் பார்த்துங்க. ஏன்னா மயக்கம் வர மாட்டோம் வாய்ப்புலாம் இருக்குது. அதனால காலையிலே நல்லா ஹெல்த்தியாக சாப்பிடுங்க, மத்தியானம் சாப்பிட்டுங்க. இங்கே சாப்பாடு தான் முக்கியம். இன்னைக்குள்ள நேரம் கருப்பு நிறம். மிதுன ராசி நண்பர்களே, இன்னைக்கு என்னதான் நீங்கள் நினச்சாலும் அது நடக்க தான் நடக்கும். அலைச்சலில் இருக்கும். எதுவும் காலில் எதுவும் பிரச்சனையும் வந்து சரியான வாய்ப்புகள் இருக்குது. இன்னைக்குள்ள நேரம் சிவப்பு நிறம். கடக ராசி நண்பர்களே, இன்னைக்கு நினைச்சது ஃபுல்லாக உங்களுக்கு நடக்கும். எவ்வளோ எதிரிகள் இருக்காங்களோ அவங்களை ஃபுல்லாக நண்பர்களாக மாறக்கூடிய நாள் இன்னைக்கு. அற்புதமான நாள். இன்னைக்கு ராஜாவான்னு கூட சொல்லலாம். இன்னைக்குள்ள நிறம் நீல நிறம். சிம்ம ராசி நண்பர்களே, இன்னைக்கு நண்பர்கள் அவங்க மூலமா லாபம், ஃபேமிலி மூலமா லாபம். இன்னைக்கு லாபத்துக்குரிய நாள்னே சொல்லலாம். இன்னைக்குள்ள நிறம் சிவப்பு நிறம். கன்னி ராசி நண்பர்களே, இன்னைக்கு எமோஷனாக எதுவும் ஃபீல் பண்ணுவீங்க. அதே மாட்டம் சுற்றுலா இல்லை மலை உள்ள பகுதி இல்லை கடல் உள்ள பகுதி அங்கெல்லாம் போயிட்டு நீங்கள் வருவீங்க. இன்னைக்குள்ள நிறம் மஞ்சள் நிறம். துலாம் ராசி நண்பர்களே, இன்னைக்கு உங்கள் உடம்பு ஹீட் அதிகமாகும். அதனால கூலிங்காக உள்ளதை சாப்பிடுங்க. அப்புறம் வண்டி வார்த்தை பிரச்சனை வந்து சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா வண்டிக்கு ஹீட் ஆகி பிரச்சனை வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்னைக்குள்ள நிறம் கருப்பு. விருச்சிக ராசி நண்பர்களே, இன்னைக்கு பெரிய பெரிய மனுஷங்களை அவங்க சந்திப்பீங்க. அவங்க மூலமாக நல்ல செய்தி, நல்ல லாபகரமான செய்தியெல்லாம் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்னைக்குள்ள நிறம் பிங்க். ராசி நண்பர்களே, இன்னைக்கு நீங்கள் கவர்மெண்ட்ல எதுவும் அப்ளை பண்ணியிருக்கீங்க இல்லை ஸ்கீம் எதுவும் அப்ளை பண்ணியிருக்கீங்கன்னா அது வந்து கிடைக்கக்கூடிய நாள். நீங்கள் வீடுக்கு எதுவும் லோனு அப்ளை பண்ணியிருக்கீங்கன்னா அதுக்கு அமௌண்ட் வரும், வீடு கட்டுவீங்க. இன்னைக்குள்ள நிறம் பச்சை. மகர ராசி நம்மளே, நீங்கள் இன்னைக்கு என்னென்ன வந்து நினைக்கிறீங்களோ என்ன நடக்குதோ அது எல்லாமே நன்மைக்கே, எல்லாம் நல்லபடியாக நடக்கும். நீங்கள் நினைக்கிறதா நடக்கும். இன்னைக்குள்ள நிறம் கருப்பு. கும்பராசி நண்பர்களே, நீங்கள் வங்கியில் பணிபுரியுங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அதே மட்டும் இப்போ கூட நீங்கள் வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க, இன்னொருத்தர் ஹெல்ப்பராக இருக்காருன்னா அவர் அவரோட லாபம் உங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்னைக்குள்ள என்ன மீன ராசி நம்மள இன்னைக்கு உங்கள் திறமை வந்து வெளிக்கூடிய, அதனால எல்லாரும் உங்களை பார்த்து ஆச்சரியப்படுவாங்க. முதல்ல இவ்வளோ திறமையான நினைப்பாங்க. அதனால உங்களுக்கு ஒரு நீங்கள் கெத்தாக இருக்கும். இன்னைக்குள்ள நீல நிறம். நன்றி.